ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாண்டியன் என்னதான் இருந்தாலும் பழனிக்கிட்ட இன்னும் கொஞ்சம் பொறுமையாகவே பேசியிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், காந்திமதி வந்து பாண்டியன் கிட்ட நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அவங்க சொன்ன விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து என்னுடைய பையனுக்கு வந்து உங்கள் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக கல்யாணமே பண்ண விட மாட்டாங்க தம்பி, என்னுடைய பிள்ளைங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அவனை வந்து எங்கள் வீட்டுக்கே அனுப்பி வச்சிடுங்க, அப்போ தான் அவனுடைய வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். இவ்வளோ நாள் நீங்கள் அவனை பார்த்துட்டீங்க, அவனை பார்த்துக்கிட்டீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனாலும் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் வந்து என்னை அம்மானு தானே சொல்கிறீங்க, அதே மாதிரி நானும் உங்களை என் பிள்ளையாக தான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும் போது நீங்கள் இந்த அம்மாவுக்காக இந்த ஒரே ஒரு காரியத்தை மட்டும் நீங்கள் எனக்காக கண்டிப்பாக பண்ணணும் தம்பி. நீங்கள் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அவனுடைய வாழ்க்கை காப்பாற்றப்படும், அவனும் நல்லா இருப்பான் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே பாண்டியனுக்கு இந்த இடத்துல ரொம்பவே கஷ்டமாயிடுது. இப்போ பாண்டியன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சரி ஓகே, இன்னைக்கு கண்டிப்பாக இவங்கிட்ட எப்படியாவது மனசை கல்லாக்கிக்கிட்டு இந்த விஷயத்த சொல்லி கண்டிப்பாக பழனியை வெளியில் அனுப்பிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட பாண்டியன் வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்தோடனே பழனி வந்துட்டு சாப்பிட உட்காந்துருக்கிறாரு. அவர் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கூட சொல்லியிருந்திருக்கலாம். சாப்பிடும் போதும் ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. என்ன சொன்னார் அப்படின்னா, இங்கே பாருடா, உனக்கு வந்து கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருக்குதா இல்லையா? அதனால உனக்கு ஆசை இருக்குது, உனக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா நீ என்ன பண்ணு, தயவுசெய்து இந்த வீட்டை விட்டு போயிடு, உன்னுடைய வாழ்க்கைக்கு அதான் நல்லது அப்படின்ற மாதிரி சொன்னோடனே விளையாட்டுக்கு தான் சொல்கிறாருன்னு நினச்சிட்டு பழனி எப்பவும் போல், அட போங்க மச்சான், அதெல்லாம் என்னால் முடியாது, நான்லாம் எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி விளையாட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இங்கே பாரு, நாளை காலையில் விடியுதோ இல்லையோ நீ உங்கள் வீட்டுக்கு போயிடணும் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அவருடைய முகமே மாறிடுச்சு. கோமதி ஒரு பக்கம், என்னங்க சொல்கிறீங்க, என்ன இப்படி புதுசு புதுசாக பேசுகிறீங்க, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க ஒரு பக்கம் ரொம்பவே சோகமாகறாங்க. அப்போ பாண்டியன், இங்கே பாரு, எல்லாமே நான் அவன் நல்லதுக்காக தான் பேசிகிட்டு இருக்கேன், என்கிட்ட நீ எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவங்களையும் வந்துட்டு மூட் ஆஃப் பண்ணி அமைதியாக்கி உட்கார வச்சிடுறாரு. அப்போது இந்த இடத்துல பாண்டியனை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாருமே தப்பாக தான் நினைக்கிறாங்க. ஆனால் பாண்டியன் உண்மையிலே வந்துட்டு அவங்க அம்மா சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இந்த விஷயங்களை என்ன பண்ணிட்டு இருக்காரு, பண்ணுறாரு. காந்திமதி வந்து ஸ்ட்ரிக்டாகவே சொல்லிட்டாங்க, இல்லை தயவுசெய்து என்னுடைய பையனை அனுப்பிடுங்கன்னே சொல்லிட்டாங்க. இதற்கப்புறமும் பாண்டியனால் என்ன பண்ண முடியும்? அதனால் மட்டும்தான் அவர் வந்து இந்த முடிவை எடுத்துட்டு அதுக்காக வந்துட்டு எல்லார்கிட்டையும் என்ன பண்ணுறாரு, வசவும் வாங்கிட்டு இருக்காரு. ஸோ பாண்டியன் இந்த இடத்துல ரொம்பவே பாவம் அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே புரியுதுங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா, எல்லாருமே கோவப்படுறாங்க பாண்டியன் மேலே. ஆனாலும் பாண்டியன் வந்து விடாப்பிடியாக சொல்லிடுறாரு, இங்கே பாருப்பா, காலையில் நீ என்ன பண்ணக்கூடாது, வீட்டில் இருக்கக்கூடாது, என் கண்ணு முன்னாடி நீ காலையில் படவே கூடாது, நீ காலையிலே கிளம்பி போயிடணும் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே பழனி வந்துட்டு ரொம்ப சோகமாகறாரு. அவர் வாயிலேருந்து எந்த விதமான பதிலுமே வரல. அவர் ரொம்பவே சோகமாக இருந்துட்டு கேட்குறாரு, மச்சான் நான் என்ன தப்பு பண்ணேன், எதுக்காக என்னை வந்துட்டு வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறீங்க, நான் என்ன பண்ண முடியும், எனக்குன்னு நீ இருக்கிறது நீங்கள் எல்லாரும் மட்டும்தான், நான் உங்களை விட்டுட்டு எங்கே மச்சான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே சோகமாக பேசுகிறாரு. இருந்தாலும் பாண்டியன் வந்து அவர் ஹார்ஷாக பேசுகிறதுலேருந்து குறைக்கவே இல்லை. அவருடைய வாய்ஸை ரைஸ் பண்ணி மட்டும்தான் பேசுகிறாரு. இங்கே பாரு பழனி, நான் உன்னுடைய நல்லதுக்காக சொல்கிறேன், உன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா நீ கண்டிப்பாக அந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லிடுறாரு. அப்போது இந்த இடத்துல அவரால் ஒன்றுமே சொல்ல முடியல. அவர் ரொம்பவே சோகமாகவும் இருக்கிறாரு. அப்போது பாண்டியன் வந்துட்டு பேசுகிறாரு, இங்கே பாரு பழனி, நான் நீ வந்து வீட்டை விட்டு போயிடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாரு வெளியில். அப்போ பழனி வந்துட்டு ரொம்பவே அழுகிறாரு. எல்லார்கிட்டையும் கேட்குறாரு, நான் என்னடா தப்பு பண்ணேன், என்னை எதுக்குடா இப்படி வீட்டை விட்டு வெளியில் துரத்துறாரு, இப்போ இத்தனை வருஷம் வந்துட்டு என்னை ஒரு அடிமை மாதிரி தான் நடத்திட்டு இருந்தாரா, என்னுடைய கல்யாண வேலைகளை பார்க்குறது வந்து இவருக்கு பிடிக்கலையா, அதனால தான் என்னை வெளியில் அனுப்புகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள ஆயிரம் கேள்விகள் ஓடுது. எல்லா கேள்விகளையுமே இவங்கக்கிட்ட கேட்கவும் செய்கிறாரு. நான் என்னடா பண்ணட்டும், நீங்களே சொல்லுங்க அப்படின்ற மாதிரிலாம் அவர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காரு. அப்போது நம்ம செந்திலா இருக்கட்டும் எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இருங்க மாமா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நம்ம ஏதாவது பண்ணுவோம், அப்பா வந்து அப்படியேலாம் விட முடியாது, அவர் எதுக்காக இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்ப்போம், அவர் என்ன பண்ணுறாருன்னு தெரியல, ஆனால் அதில் ஏதோ ஒரு ரீசன் இருக்குது, எதுக்காகவோ தான். ஏன்னா நேற்று வரைக்கும் வந்துட்டு உங்களுடைய கல்யாணத்துக்காக அவர் என்ன பண்ணார், விழுந்து விழுந்து பிளான் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் இப்போது இந்த நிமிஷம் இப்படி பேசுகிறாரு அப்படின்னா அதற்கு ஏதோ ஒரு பெரிய காரணம் இருக்கணுமாமா. கண்டிப்பாக அப்பா வந்துட்டு இதுக்கெல்லாம் இப்படி பேசுகிற ஆள் கிடையாது. எங்களையே வந்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம், ஆனால் இன்னைக்கு வரைக்கும் எங்களை வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு அவர் சொல்லியிருக்காரா, எங்களையும் நல்லா பார்த்துக்க தானே செய்கிறாரு. அப்படி இருக்கும்போது இதுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், அந்த காரணம் என்னன்றது தான் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ கோமதி வர்றாங்க. என்னம்மா அப்பா கிட்ட பேசுனியா, மாமாவை எதுக்காக வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாரு, அதை பற்றி நீ கொஞ்சம் கேட்கலாம்ல அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, டேய் இந்நேரத்துக்கு நான் சொல்லாமல் இருப்பேனாடா நினைக்கிறேன், நான் ஐம்பது தடவைக்கு மேலே சொல்லிட்டேன்டா, ஆனால் அவருடைய முடிவில் அவர் தெளிவாக இருக்கிறாரு, அவரை என்னால் ஒன்றுமே பண்ண முடியலடா அப்படின்ற மாதிரி கோமதியும் சொல்லிடுறாங்க. ஸோ கோமதி வந்துட்டு இந்த இடத்துல அவங்களாலேயும் ஒன்றும் பண்ண முடியல. கோமதியும் ரொம்ப ரொம்ப பாவம் தான். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னுடைய தம்பி தன்னுடைய ஹஸ்பண்ட் எல்லாருமே அவங்களுக்கு வந்துட்டு முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் கோமதி. ஸோ அதனால இந்த இடத்துல அவங்களாலேயும் ஒன்றும் பண்ண முடியல. அவங்களும் ரொம்பவே அமைதியாக தான் இருக்கிறாங்க. ஸோ இதற்கப்புறம் வந்துட்டு பழனி காலையில் விடிஞ்சிருது. அப்போது நம்ம செந்தில்கிட்ட எல்லார்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்காரு. பாண்டியன் வாக்கிங் போயிட்டு வர்றாரு. அப்போது என்னடா இது, நான் உன்னை காலைல என்ன சொன்னேன், காலையிலே கிளம்பி போயிடணும்னு சொன்னேனா இல்லையா, என்னடா பண்ணிட்டு இருக்க இன்னும் வீட்டில் அப்படின்ற மாதிரி கேட்டோடனே பழனி வந்துட்டு இந்த கிளம்ப போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு முகம் அவருக்கு கண்ணீர் மல்க அழுதுகிட்டு தான் இருக்காரு. அவரால் இந்த விஷயங்களெல்லாம் ஏற்றுக்கவே முடியல, ரொம்பவும் அமைதியாக இருக்கிறாரு. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு பழனியை பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப பாவமாக தாங்க இருக்குது. அவரை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தான். பழனி என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, இப்போ என்னை வீட்டை விட்டு போக சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்காவது என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சிட்டா கூட எப்படி இருக்கும், கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஆனால் அதை கூட என்ன பண்ண மாட்டேங்கிறாங்க, சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்றது தான் அவருடைய வருத்தம். அதனால அவர் இந்த இடத்துல வந்துட்டு ரொம்பவே அமைதியாக இருக்கிறாரு. ஸோ இதற்கான காரணம் என்னன்னாவது அவங்க வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னா இவர் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இவங்க வந்துட்டு என்ன பண்ணலை, எந்த விதமான காரணத்தையுமே அவர்கிட்ட சொல்லலை. மொட்டைக்கட்டையாக இவங்க என்ன சொல்கிறாங்க, வீட்டை விட்டு வெளியில் போ அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் இவரால் இந்த இடத்துல வந்துட்டு ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ அவரால் ஒன்றுமே பண்ண முடியலங்க. இப்போ பாண்டியன் வந்து ஒரு சூழ்நிலை கைதியாக என்ன பண்ணிக்கிட்டாரு, மாட்டிக்கிட்டாரு. அவர் வந்து தன்னுடைய அம்மாவுடைய பேச்சை மட்டும்தான் என்ன பண்ணுறாரு, காந்திமதியுடைய பேச்சை மட்டும்தான் கேட்குறாரு. ஸோ அதுதான் இப்போதைக்கு வந்து அவருக்கு வந்து சரின்னும் படுது. ஏன்னா அவனுக்கு பழனிக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும். அவன் வந்து இவங்க குடும்பத்திலே வாழ்ந்துட்டு இருந்தான் அப்படின்னா அவனுக்குன்னு இருக்கிற ஒரு வாழ்க்கையை என்ன பண்ணிடுவான், அவன் தொலைச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் ரொம்பவே யோசிக்கிறாரு. பாண்டியன் இப்போ வந்துட்டு ரொம்பவே கரெக்டாக தான் யோசிக்கிறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் இந்த குடும்பத்தில் வந்து அவர் வாழணும்னு நினைக்கிறாரு பழனி. ஆனால் பாண்டியனை பொறுத்த வரைக்கும் பழனிக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும்ல அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு. ஸோ இதில் வந்து ரெண்டு பேர் நினைக்கிறதுமே நம்ம வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் பழனி வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமாக வந்துட்டு இவங்க வீட்டிலே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்றதுனால பாண்டியனுக்கு வந்து ஒரு விஷயம் தோணுது, இல்லை இதுக்கப்புறமாவது அவனுடைய வாழ்க்கை வந்து அவனுக்கு கிடைக்கணும் அப்படின்றதுனால அவர் வந்து எல்லாத்தையுமே வந்து மனசில் அடக்கிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, வேண்டாம் நீங்கள் எல்லாருமே வந்துட்டு வீட்டை விட்டு கிளம்பிருங்க, நீ வந்து முதல்ல கிளம்பிரு அப்படின்ற மாதிரி பாண்டியன் வந்துட்டு மனசை கல்லாக்கிக்கிட்டு தான் சொல்கிறாரு. ஸோ இதெல்லாமே அவர் சொல்லும்போது நமக்கே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. இருந்தாலும் பழனியோடைய நல்லதுக்காக தான் பாண்டியன் சொல்கிறாரு அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு தான் பாண்டியன் பேசும்போது நமக்கு வந்து இந்த விஷயம் அந்த அளவுக்கு என்ன பண்ணலை, நம்மளை அஃபெக்ட் பண்ணலை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இருந்தாலும் பழனி அழுகிறத பார்க்குறதுக்கு ரொம்பவே பாவமாக தாங்க இருக்குது. இப்போ வீட்டை விட்டு பழனி வந்து லக்கேஜ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்புறாரு. அப்போவும் பேசிக்கிட்டே இருக்கிறாரு, பிள்ளைங்களை நல்லா பார்த்துக்கோங்க மச்சான், நான் என்ன தப்பு பண்ணேன்னு தெரில, என்னை எதுக்காக வீட்டை விட்டு போக சொல்கிறீங்கன்னு தெரில, எனக்கு வந்து நான் என்ன கல்யாணம் கேட்டேன்னா ஏதாவது கேட்டேன்னா நான் எனக்கு எதுவுமே வேண்டாம், என்னை இந்த வீட்டில் என்னையும் ஒரு மூலையில் வச்சுக்கோங்கன்னு தானே சொல்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் அவர் வந்து கெஞ்சி பார்க்குறாரு. இருந்தாலும் பாண்டியன் வந்து பழனியோடைய வாழ்க்கை அவனுக்கும் கல்யாணம் ஆகணும், அவனும் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக இது எல்லாத்தையுமே சகு சகிச்சுக்கிட்டு ரொம்பவும் அமைதியாகவே போகிறாரு. ஸோ இதை எல்லாத்தையுமே இவங்க வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஏன்னா முத்துவேலும் சக்திவேலும் வந்துட்டு இப்போ பழனி வந்துட்டு வந்துட்டாருன்னா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. ஆனால் இதில் ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம பழனிவேல் வந்து அவர் வந்து இவங்களை இப்போ வரைக்கும் வந்து முழுசாக தப்பாக நினைக்கல. ஆனால் இப்போ அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இங்கே நடந்த விஷயங்கள் பாண்டியன் தான் வெளியில் அனுப்புனாரு அப்படின்ற விஷயங்களெல்லாம் சொல்லிட்டாரு அப்படின்னா, அப்போது மற்றவங்க எல்லாரும் சேர்ந்து, அதாவது முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பாண்டியன் ரொம்ப மோசமானவன், நீ அவனை நம்பி இத்தனை வருஷம் இருந்ததே தப்பு அப்படின்னு இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி பழனியை வந்து திசை திருப்பி விடுறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குதுங்க. ஸோ பழனி அப்படி மாறுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் இப்போதைக்கு இருக்கிற கேரக்டருக்கு அவர் மாறுறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஆனால் பாண்டியன் வந்து இப்போ கடைசியாக வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னதில் அவர் மேலே பழனிக்கு ரொம்ப ரொம்ப வருத்தம் இருக்குது. ஆனால் இப்போது அவர் வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னதுக்காக கோவப்பட்டு பழனி ஏதாவது ரியாக்ட் பண்ணார் அப்படின்னா காந்திமதி எல்லா உண்மைகளையும் பழனிக்கிட்ட சொல்லிடுவாங்க. ஏன்னா அவங்க தான் வாயை திறந்து என்னுடைய பிள்ளைய வீட்டுக்கு அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டது அவங்க தான். ஸோ அந்த விஷயங்களை சொல்லிட்டார் அப்படின்னா பழனிக்கு அப்போ ஏன் மச்சான் அந்த விஷயங்களை பண்ணார் அப்படின்றது ரொம்ப நல்லாவே புரிஞ்சிடும். ஸோ இதற்கப்புறமாவது வந்துட்டு புரிஞ்சுட்டு ரியாக்ட் பண்ண போகிறாங்களா, இல்லை அப்படியே பழனி வந்துட்டு நிறைய தவறுகள் அவங்களுக்கு எதிராகவே அவங்க அண்ணன் கூட சேர்ந்துட்டு பண்ண போகிறாரா அப்படின்றது சுத்தமாகவே புரியல. ஸோ அவருக்கு வந்து ஃபைனலி வந்துட்டு மேரேஜ் பண்ண போகிறாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லா தெரியுது. ஸோ அதனால் பழனிவேல் வந்து சீக்கிரமாகவே மனசு மாறி நார்மலாகிடுவார் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் பாண்டியன் ஃபேமிலி அவங்களுக்கு தான் வந்துட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டம். பாண்டியன் வந்து தன்னுடைய பிள்ளைங்க மூணு பேரும் வர்றதுக்கு முன்னாடியே வந்துட்டு என்ன பண்ணுறாரு, அவரை வந்துட்டு வீட்டிலேயே வச்சுருந்து ரொம்பவும் செல்லமாக வளர்த்து அந்த மாதிரி வச்சுருந்துருக்காரு. ஸோ இப்போ வந்துட்டு அவர் இல்லாதது, பழனி இல்லாதது அவரால் தாங்கிக்கவே முடியாது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. இருந்தாலும் அவரால் தாங்க முடியாதுன்னு தெரிஞ்சும் அவனுக்கு வாழ்க்கை கிடைக்கணும் அப்படின்றதுக்காக அங்கேருந்து அனுப்புனவர் தான் பார்த்திங்கன்னா நம்ம பாண்டியன். ஸோ பாண்டியன் இந்த விஷயங்கள் அவர் பண்ணது ரொம்ப ரொம்ப சரிதான். ஆனால் இந்த அளவுக்கு ஹார்ஷாக வந்து பேசியிருக்கணும் அப்படின்னு எந்த விதமான அவசியமும் கிடையாது. கொஞ்சம் பொறுமையாகவும் பேசியிருந்திருக்கலாம் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.